கேரள அரசை பின்பற்றி பிஎம்ஸ்ரீ திட்டத்தில் தமிழக அரசும் இணைய வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். பெரம்பலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டு மாணவர்கள் படித்து முன்னேறிவிடக் கூடாது என்பதற்காக பிஎம்ஸ்ரீ திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து முதலமைச்சர் அதில் இணையவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
இங்கே நம்முடைய நாட்டில் பிஎம்ஸ்ரீ திட்டத்தின் மூலமாக பள்ளி கல்வியை சேர வேண்டும் சேர வேண்டும் என்று மத்திய அரசு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் கேரள மாநிலத்தில் அதை இன்னைக்கு வாங்கியிருக்கிறார் பினராயி விஜயன். பிஎம்ஸ்ரீ திட்டம் என்று சொன்னால் பள்ளிக்கூடத்திலே படிக்கிற மாணவர்களுக்கு ஃபீஸ் வந்து மிக மிக குறைந்த ஃபீஸ். பள்ளிக்கூடங்களுக்கு போறதுக்கு பஸ்ஸுகள், அங்கே கம்ப்யூட்டர் வசதி, அங்கே கம்ப்யூட்டர் லேப் வசதி, விளையாட்டு மைதானங்கள், எல்லா மொழியிலையும் படிக்கலாம், தாய்மொழியிலையும் படிக்கலாம். ஆக பிஎம்ஸ்ரீ திட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான கோடி கோடி ரூபாயை வாங்கியிருப்பது கேரள அரசு, இடதுசாரியுடைய கட்சி. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அதன் திட்டத்தில் சேர மாட்டோம் சேர மாட்டோம்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? இங்க உள்ளெல்லாம் படிச்சு முன்னேறிடக்கூடாது.
முன்னதாக தமது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள நயினார் நாகேந்திரன், பிரதமரின் வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பள்ளிகள் திட்டத்தில் இணைய கேரள அரசு முடிவு செய்துள்ள தகவல் முதலமைச்சருக்கு எட்டியிருக்கும் என நம்புவதாக கூறியுள்ளார். பிஎம்ஸ்ரீ திட்ட விவகாரத்தில் கேரளாவை பார்த்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மனம் மாறினால் என்ன என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.